சில வருஷங்களுக்கு முன்னாடி சுமதின்னு ஒரு அம்மா தன் மகளோட வாழ்ந்து வந்தாங்க. சுமதியின் கணவன் வெளியூர்ல வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. மாசம் மாசம் பணம் அனுப்புவாரு. கடைசி ரெண்டு மாசமா பணம் வரல. குழந்தையின் கல்வி செலவு, வீட்டு செலவு இதெல்லாம் யோசிச்ச சுமதி வருத்தமா இருந்தா. அந்த நேரத்துல ஒரு அம்மா சுமதிக்கு பூ கொண்டு வந்தாங்க. அந்த நாளிலிருந்து தினமும் அந்த அம்மா சுமதிக்கு பூ கொடுக்கறத வழக்கமா வச்சு இருந்தாங்க. சுமதிக்கும் அந்த அம்மாவுக்கும் ஒரு நல்ல உறவு ஏற்பட்டுச்சு. சுமதி கவலையை மறந்து அந்த அம்மா பேசுறத கேட்டு சந்தோஷமா சிரிக்க தொடங்கினா. மறுநாள் அந்த அம்மா வரல. சுமதி பக்கத்து வீட்டுக்கு சென்று கேட்டா, இன்னைக்கு ஏன் பூ விற்கிற அம்மா வரலன்னு. அவங்க சொன்னாங்க, அது மாதிரி இது வரைக்கும் இங்க யாரும் வந்தது இல்லைன்னு. அதை கேட்ட சுமதி அதிர்ச்சி ஆனா. சுமதி வீட்டு வாசலில் ஒரு பூ மாலையும் ஒரு கடிதமும் இருந்துச்சு. அந்த கடிதத்துல உன் சிரிப்பை பார்க்க வந்தேன், இப்படிக்கு உன் அம்மா அப்படின்னு எழுதி இருந்துச்சு. சுமதிக்கு அஞ்சு வயசு இருக்கும்போதே அவங்க அம்மா தவறி இருப்பாங்க. அதனால வந்தவங்க என்னுடைய அம்மான்னு சொல்லி அந்த பூ மாலையை கட்டி பிடிச்சு கண்ணீர் விட்டு அழுதா.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.